Modern Tamilnadu நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பன்னீர் பெருமாள். இது நுண்ணரசியல். ஆண்டுக்கு ரெண்டு கோடி பேருக்கு நாங்கள் வேலை வாய்ப்பை கொடுக்க போகிறோம் அப்படின்னு பாஜக காரங்க பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி பிரச்சாரம் பண்ணாங்க. நேற்று நம்ம ஊரில் அண்ணாமலை பாஜக ஆட்சிக்கு வந்தால் வீட்டுக்கு ஒருத்தருக்கு அரசாங்க வேலை அப்படின்னு ஒரு கதை விட்டுருக்காரு. ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி மட்டும் இல்லாமல் ஆட்சியில் இருக்கிறப்பவும் பாஜகவுடைய ஒன்றிய அமைச்சர்கள் லட்சக்கணக்கான வேலை வாய்ப்புகளை உருவாக்கி விட்டதா பொய் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இது எல்லாமே இப்போ தரவுகளோட வெளியே வந்திருக்கு. எந்தெந்த துறைகளில் இவங்க இந்த மாதிரி பொய் சொன்னாங்க, இந்தியாவுடைய வேலை வாய்ப்பு எந்த அளவுக்கு மோசமான நிலைமையில் இருக்குது அப்படிங்கிறது குறித்தெல்லாம் தான் நாம் இன்னைக்கு விரிவாக பார்க்க போகிறோம். சமீபத்தில் ஐஎல்ஓ, ஐஹெச்டி இந்த ரெண்டு நிறுவனங்களும் ஆய்வு பண்ணி சில ஆய்வு அறிக்கைகளை வெளியிட்டாங்க. அதில் இந்தியாவில் வளர்ந்து வரக்கூடிய வேலைவாய்ப்பின்மை சிக்கல்கள் அப்படிங்கிறது குறித்து அவங்க பேசுகிறாங்க. இந்தியாவில் வேலைவாய்ப்பு இன்மை இல்லை அதிக அளவில் இருக்கிறது. கிட்டத்தட்ட எண்பத்தி மூணு சதவீதம் பேர் இளைஞர்கள் தான் வேலை இல்லாமல் இருக்கிறாங்க. அதுவும் கடந்த பத்து ஆண்டுகளில் இந்தியாவில் படித்த இளைஞர்களுக்கான வேலைவாய்ப்பின்மை அப்படிங்கிறது அதிகரிச்சிருக்கு அப்படிங்கிற அதிர்ச்சிகரமான பல தரவுகளை வெளியிட்டிருக்காங்க. ரெண்டாயிரமாவது ஆண்டில் படித்த இளைஞர்களுக்கான வேலைவாய்ப்பின்மை அப்படிங்கிறது முப்பத்தி அஞ்சு புள்ளி ரெண்டு சதவீதமாக இருந்துச்சு. அது இன்னைக்கு அறுபத்தஞ்சு புள்ளி ஏழு சதவீதமாக வந்திருக்கு. கிட்டத்தட்ட இரண்டு மடங்கு படித்த இளைஞர்கள் வேலைவாய்ப்பு இல்லாமல் இந்தியாவில் தத்தளிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்படியான காலகட்டத்தில் தான் நரேந்திர மோடி பல பொய் கதைகளை சொல்லிக்கிட்டு இருக்காரு. அப்படி அவங்க சொன்ன முக்கியமான பொய்கள், அதுவும் பெரிய பெரிய பொய்களாக சொல்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபதுல அசாமில் ஜோகிகோகா அப்படிங்கிற இடத்துல ஒரு மல்டி மாடல் லாஜிஸ்டிக் பூங்கா அப்படின்னு ஒன்று ஓப்பன் பண்ணாங்க. அங்கே அவங்க சொன்ன வேலை வாய்ப்பு அப்படிங்கிறது கிட்டத்தட்ட இருபது லட்சம் பேருக்கு நாங்கள் வேலை கொடுக்க போகிறோம் அப்படின்னு ஒன்றிய அரசாங்கம் சொல்லுச்சு. ஆனால் சமீபத்தில் அங்கே எடுக்கப்பட்ட தரவுகள் என்ன சொல்லுது அப்படின்னா, வெறும் பதினோராயிரம் பேருக்கு மட்டும்தான் அங்கே வேலை கொடுத்துருக்காங்க. அதாவது இருபது லட்சம் பேருக்கு வேலை கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பத்து லட்சம் பேருக்குலாம் வேலை கொடுக்கல, வெறும் பதினோராயிரம் பேருக்கு. கிட்டத்தட்ட அவங்க கணக்கிட்டு சொன்னதை விட பத்தொம்போது லட்சம் பேருக்கு அவங்க வேலை கொடுக்கறதா சொல்லி ஏமாத்திருக்காங்க அப்படிங்கிறது பச்சையா இன்னைக்கு தரவுகளோட தெரிஞ்சிருக்கு. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல பாதுகாப்பு துறையில உத்தரப்பிரதேசத்துல மட்டும் நாங்கள் ரெண்டரை லட்சம் வேலை வாய்ப்புகளை உருவாக்க போறோம், நாடு முழுக்க மூணரை லட்சம் வேலை வாய்ப்புகளை உருவாக்க போறோம் அப்படின்னு பாதுகாப்புத்துறை அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அப்ப ஒரு பெரிய கதையை விட்டாங்க. ஆனா அவங்க மொத்தமா உத்தரப்பிரதேசத்துல இது வரைக்கும் உருவாக்குன தேசிய பாதுகாப்பு வழித்தடங்கள் வழியா உருவாக்குன வேலைவாய்ப்பு அப்படின்னு பார்த்தா வெறும் பதினாறாயிரத்தி எழுநூறு பேர் மட்டும்தான். ஆனால் அவங்க சொன்ன கணக்கு அப்படின்னு எடுத்து பார்த்தா மூணரை லட்சம். அதே மாதிரி இந்த மெத்தனால் சார்ந்த துறைகளில் அஞ்சு மில்லியன் வேலை வாய்ப்புகளை உருவாக்க போகிறோம் அப்படின்னு சொன்னாங்க. அதாவது கிட்டத்தட்ட ஐம்பது லட்சம் பேருக்கு வேலை கொடுக்க போகிறோம் அப்படின்னு இவங்க கதைகள்லாம் விட்டாங்க. இது சார்ந்த நிறுவனங்களும் சரி, துறையும் சரி, இந்த பெட்ரோலியத்துறை, இந்த துறைகள்கிட்டையும் இந்த வேலை வாய்ப்பு என்னாச்சு அப்படின்னு சொல்லி ஆர்டிஐயில் தரவு கேட்டால் அப்படி எத்தனை பேருக்கு வேலை கொடுத்தோம் அப்படிங்கிறத நாங்கள் சொல்லவே முடியாது அப்படின்னு அவங்க வந்து வெளிப்படையாகவே சொல்கிற இடத்துல இருக்காங்க. அஞ்சு மில்லியன் பேருக்கு வேலை கொடுக்குறோன்னு சொல்லிட்டு அஞ்சு பேருக்கு கூட இவங்க வேலை கொடுத்ததை ஆதாரப்பூர்வமாக நிரூபிக்க முடியாத நிலைமையில தான் இந்த ஒன்றிய அரசாங்கத்துடைய பெட்ரோலியத்துறை இருக்குது அப்படிங்கிறதும் இந்த தரவுகளில் தெல்ல தெளிவாகவே தெரியுது. இந்தியாவுடைய ஜவுளித்துறையில் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதினாறு இந்த காலகட்டத்தில் எவ்வளோ பேர் வேலை பார்க்குறாங்க அப்படிங்கிற கணக்குகள் எடுக்கப்பட்டப்ப கிட்டத்தட்ட நாற்பத்தி மூணு மில்லியன் பேர் அங்கே வேலை பார்க்குறாங்க அப்படின்னு தரவுகள் சொல்லுச்சு. ஆனால் இவங்க அதற்கு பிறகு கிட்டத்தட்ட ஆறாயிரம் கோடி ரூபாயை ஒதுக்கி இந்த பத்து ஆண்டுகளில் நாங்கள் வந்து ஜவுளித்துறையில் நூற்றி பதினோரு மில்லியன் வேலை வாய்ப்புகளை உருவாக்க போகிறோம் அப்படின்னு கதை விட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் திரும்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மார்ச்சில் ஒரு சர்வே எடுத்து பார்க்குறப்ப நாற்பத்தி மூணு மில்லியன் பேர் தான் ஜவுளித்துறையிலையும் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதாவது ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதினாறுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் இந்த இடைப்பட்ட காலகட்டத்தில் பத்து ஆண்டுகள் நரேந்திர மோடி ஆட்சி செய்த இந்த காலகட்டத்தில் வேலைவாய்ப்பு அப்படிங்கிறத இந்த துறைக்குள்ளே இவங்க உருவாக்கவே இல்லை. ஆனால் இதே காலகட்டத்தில் இவங்க ஜிஎஸ்டியிலேருந்து இவங்க கொண்டு வந்த பல்வேறு காரணங்களால் இந்த துறை அப்படிங்கிறது வந்து பெரிய அளவில் அதல பாதாளத்துக்கு போச்சு அப்படிங்கிறதும் நமக்கு ஏற்கனவே பல தரவுகளின் வழியாக தெரியும். ரெண்டாயிரத்தி பதினாறில் இவங்க இவ்வளவு பெரிய இலக்குகளை நீங்கள் அறிவிச்சிங்களே, ஆனால் வேலைவாய்ப்புகளை உருவாக்குனீங்களா அப்படின்னு பாராளுமன்றத்தில் மக்களவையில் ஜவுளித்துறை அமைச்சர்கிட்ட ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் கேள்விகள் கேட்கப்படுது. அப்போ அவர் என்ன சொல்லிட்டார் அப்படின்னா, நாங்கள் அப்படி வேலை வாய்ப்பை உருவாக்குறதுக்கு இலக்குகள்லாம் எதுவும் நிர்ணயிக்கவே இல்லை அப்படின்னு வெளிப்படையாகவே சொல்லிட்டார். ஆனால் ரெண்டாயிரத்தி பதினாறில் இவங்க அறிவித்து நாங்கள் தொடர்ச்சியாக இந்த இந்த துறையை வளர்த்தெடுக்க போகிறோம் அப்படிங்கிறத இப்போ வரைக்கும் நரேந்திர மோடியிலிருந்து பாஜக காரங்க பல இடங்களில் பேசுகிறத நம்ம கேட்கலாம். ஆனால் ஆதாரபூர்வமாக தரவுகளோட பாராளுமன்றத்தில் மக்களவையில் ஒரு எம்பி கேட்குறப்ப எங்களுக்கு அப்படி ஆனால் எந்த திட்டமும் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினேழில் இந்தியாவுடைய தேசிய போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அவங்க அறிவித்தது எவ்வளோ அப்படின்னா, நாங்கள் உருவாக்க போகக்கூடிய இந்த நெடுஞ்சாலைகள் இதன் எல்லா வழியாக போக்குவரத்து துறையில் மட்டும் இந்தியா முழுக்க தேசிய நெடுஞ்சாலைகள் துறையில் இருபது லட்சம் பேருக்கு வேலைவாய்ப்பை உருவாக்க போகிறோம் அப்படின்னு அறிவிச்சாங்க. எவ்வளவு பேருக்கு தான் நீங்கள் வேலைவாய்ப்பை உருவாக்கியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி ஆர்டிஐயில் ஒரு சமூக ஆர்வலர் கேட்குறாரு. அதற்கு எந்த தரவுகளும் இல்லை. அதுக்கு பிறகு அவர் திரும்பியும் ஆர்டிஐயில் நீங்கள் தரவு தரலை அப்படின்னாலும் நான் மேல்முறையீடு செய்வேன் அப்படின்னு மேல்முறையீட்டு செஞ்சு கேட்குறப்ப திரும்பியும் இவங்க தரவுகள் கொடுக்கறதுக்கு வேலைவாய்ப்பு தொடர்பாக அந்த எம்ஓஆர்டிஹெச் அப்படின்னு சொல்லக்கூடிய தேசிய போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைத்துறை வந்து எந்த தரவையும் கொடுக்க தயாராக இல்லை. அதே மாதிரி ஜெவர் விமான நிலையம் அதை உருவாக்குறதன் மூலமாக கிட்டத்தட்ட சிவில் விமான போக்குவரத்து துறையில் ஒரு லட்சம் வேலை வாய்ப்புகளை உருவாக்குவோம் அப்படின்னு சொன்னாங்க. அந்த விமான நிலையம் உருவாக்கப்பட்டுச்சு. அதில் எவ்வளவு பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுத்தீங்க அப்படின்னு வந்து ஆர்டிஐயில் தகவல் கேட்டால் ஒன்றிய அரசாங்கமும் சிவில் விமானத்துறையும் கொடுக்கறதுக்கு தயாராக இல்லை. அமைச்சர் வந்து நாங்கள் தான் உருவாக்க போகிறோம்னு சொன்ன அந்த அமைச்சரும் அது குறித்து எந்த பதிலும் சொல்லலை. அப்படியே அந்த மனுவை உத்தரப்பிரதேசத்து அரசாங்கத்துக்கிட்ட தள்ளி விட்டுட்டாங்க. அந்த ஆர்டிஐக்கு ஒரு வருஷத்துக்கு மேலே தகவல் தெரியாமலேயே பதில் கொடுக்கப்படாமலேயே இருக்குது அப்படிங்கிறதும் இன்னைக்கு ஆதாரப்பூர்வமாக வெளியே வந்திருக்கு. அதே மாதிரி திட்டக்குழுவை கலைச்சிட்டு இவங்க உருவாக்கின நித்தி ஆயோக் இருக்குல்ல, இந்தியா முழுக்க பல்வேறு திட்டங்களை போடுறது, வேலைவாய்ப்பை உருவாக்குறது, மாநிலங்கள் எதற்காகலாம் நிதியை செலவு பண்ணணும் அப்படின்னு இவங்க அழுத்தம் கொடுக்கறது, அதற்கான நிபந்தனைகளை போடுறது, இப்படியான திட்டங்கள்லாம் போடக்கூடிய நிதி ஆயோக் அதோடைய சிஇஓ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் சொன்னார், கிட்டத்தட்ட நாற்பத்தி மூணாயிரம் கோடி ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட் வந்து போடப்பட்டிருக்கு, நாங்கள் மூணு லட்சம் வேலைவாய்ப்புகளை உருவாக்க போகிறோம் அப்படின்லாம் சொன்னாங்க. இப்போ நிதி ஆயோக்கிட்ட நீங்கள் இந்த இடைப்பட்ட காலகட்டத்தில் நீங்கள் சொன்ன அந்த பிஎல்ஐ ஸ்கீம் மூலமாக எவ்வளவு வேலைவாய்ப்புகளை உருவாக்குனீங்க அப்படின்னு தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் கேட்டால் எங்ககிட்ட எந்த டேட்டாவும் இல்லை அப்படின்னு நிதி ஆயோக் பதில் சொல்லுது. கிட்டத்தட்ட நம்ம பல முறை வந்து இப்போ செய்திகளில் பார்த்துருப்போம், நிதி ஆயோக்குடைய கூட்டத்திற்கு எல்லா மாநிலங்களுடைய முதலமைச்சரும் வந்தார்கள், பல்வேறு கோரிக்கைகளை முன்வைச்சார்கள் இப்படிங்கிறத நம்ம பல செய்திகள் பார்த்துருப்போம்ல. அந்த நிதி ஆயோக்கு வேலை வாய்ப்பை நாங்கள் பிஎல்ஐ ஸ்கீமில் உருவாக்க போகிறோம் அப்படின்னு சொன்ன நிதி ஆயோக்கு இன்றைக்கி எங்ககிட்ட வேலை வாய்ப்பு தொடர்பாக டேட்டா இல்லை அப்படின்னு சொல்லுது. இந்தியாவில் ஒவ்வொரு மாநிலமும் அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய நிதியை எப்படி செலவு பண்ணணும் அப்படிங்கிற வரைக்கும் அட்வைஸ் பண்ணுற அந்த வேலையெல்லாம் பார்க்கக்கூடிய நிதி ஆயோக், நரேந்திர மோடி ஆட்சி காலத்தில் உருவாக்கப்பட்ட நிதி ஆயோக் என்ன சொல்லுது அப்படின்னா, எங்ககிட்ட வேலைவாய்ப்பு தொடர்பான டேட்டா இல்லை அப்படின்னு சொல்லுது. இதெல்லாம் தொடர்பாக இந்தியாவில் பல பொருளாதார நிபுணர்களும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, பச்சையாக இந்த நாட்டுடைய மக்களுக்கு இவங்க துரோகம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு வெளிப்படையாகவே சொல்கிறாங்க. இந்த நரேந்திர மோடியோடைய ஆட்சி காலம் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க இந்தியாவுடைய பொருளாதாரத்தை சரிக்கிறதா இருக்கலாம், பணவீக்கத்தை அதிகரிக்கிறதா இருக்கலாம், வேலைவாய்ப்பின்மையை குறிப்பாக படித்த இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பின்மையை அதிகரிச்சிருக்கிறதா இருக்கலாம். இப்படி பல வகைகளில் இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய உத்தரப்பிரதேசத்தில் உருவாக்குறோம்னு சொன்ன ஒரு லட்சம் வேலைவாய்ப்பை உருவாக்கலை, உத்தரப்பிரதேசத்தில் பாதுகாப்புத்துறை வழியாக உருவாக்குறோம்னு சொன்ன மூன்றரை லட்சம் வேலைவாய்ப்புகளை உருவாக்கலை. இப்படி தனக்கு வாக்களிக்கக்கூடிய மாநிலங்களுக்கு கூட உரு உருப்படியான வேலைவாய்ப்புகளையோ எதையுமே உருவாக்காத இந்த நரேந்திர மோடி தலைமையிலான பாஜக, அதற்கு தமிழ்நாட்டில் வேலை செய்யக்கூடிய அண்ணாமலை தமிழ்நாட்டில் நாங்கள் வேலைவாய்ப்பை உருவாக்குவோம் அப்படின்னு கதை விட்டுக்கிட்டு இருக்கிறார். இந்த முழுக்க முழுக்க அரசியல் செய்வதற்காக மட்டுமே எல்லா தரவுகளையும் மறைச்சிட்டு இந்த மாதிரியான வேலைகளில் அண்ணாமலையிலிருந்து நிர்மலா சீதாராமன்லேருந்து எல்லாரும் ஈடுபடுறாங்க அப்படிங்கிறது நமக்கு ஒன்றிய அரசாங்கத்துடைய ஒவ்வொரு துறைக்கிட்டையும், அது ஜவுளித்துறையாக இருக்கலாம், இல்லை போக்குவரத்து நெடுஞ்சாலைத்துறையாக இருக்கலாம், பாதுகாப்பு துறையாக இருக்கலாம், ஒவ்வொரு துறையிலையும் தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் மூலமாக கேட்கப்பட்ட கேள்விகளும் பாராளுமன்றத்தில் கேட்கப்பட்ட கேள்விகளுக்கும் கொடுக்கப்பட்ட பதில்களிலுமே இவ்வளவு தரவுகள் வெட்ட வெளிச்சமாக இருக்குது. இவங்க அஞ்சு லட்சம் வேலைவாய்ப்பு உருவாக்குறேன்னு சொன்னால் அங்கே ஆயிரம் வேலைவாய்ப்பு தான் உருவாக்குவாங்க, அதை தாண்டி அதுவுமே வேறு எதுவுமே பண்ணுறதில்ல அப்படின்னு. இப்படியான சூழலில் பாஜக கிட்டேருந்து நாம் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது இருக்குது அப்படிங்கிறதும் இந்த டேட்டாவின் வழியாக தெளிவாகவே தெரியுது. இதுபோல் பல்வேறு செய்திகளுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய நுண் அரசியலை தெரிஞ்சுக்க நீங்கள் Modern Tamilnadu சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.